ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வந்து குட்டி பேபி வந்துட்டாங்க. அவங்க யார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா,
ஏன் சாமி?
எல்லாம் நல்லபடியாக நடந்துச்சா?
பரவாயில்ல. நான் ஸ்கூல் முடிச்சு வந்ததுக்கப்புறம் போட்டுச்சு. இல்லைன்னு உனக்கு என்ன தெரியும்? நீ இப்போ கிட்ட போகிறக்கே பயப்படுவ.
ம்.
பரவாயில்ல, ஆனால் ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டுருச்சு.
ஆமாம்
தடவை தீனும் அதிகம் இல்லையா, சத்தும் இல்லையாட்டிருக்குது. பாவம், ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு ஆடு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் 2 குழந்தைகள் பிறந்துள்ளார்கள்.
ஆமாங்க.
எப்போவுமே 4 3 தான் இருக்குது. இந்த டைம் 2.
ஆமாங்க. 3 ஃபஸ்ட்லலாம் 4 நாள் 2 டைம் போட்டுச்சு.
ம்.
அப்புறம் மும்மூணு மும்மூணு போட்டுச்சுங்க. இந்த தடவை ரெண்டே ரெண்டு போட்டிருக்குது. அதான் அதை அதாவது நல்லபடியாக போட்டுச்சு. அதே எனக்கு இப்போ சந்தோஷம். இப்போ
ம். குட்டி சரி ஒரு வாரம் கழிச்சு காட்டிக்கலாம் அப்படின்ட்டு கம்முன்னு விட்டாச்சு.
அது காலுக்குள்ளே போய் போய் உழுகுது. ம் ம்.
அது எங்கேயும் பல்ட்டி அடிச்சிட்டே இருக்குது பாவம். இந்த ஆடு வேறு சுற்றி சுற்றி வருதா,
அது வேற இப்படி இப்படின்னு போட்டு தேய்க்குதுங்களா மேலே. அது தடுமாறிட்டு கீழேயும் உழுகுது, காலுக்குள்ளேயும் உழுகுது.
சின்ன பூங்குட்டி இல்லை, அதனால அது பாவம் தடுமாறிட்டு அங்கேயும் விழுது.
ஒவ்வொரு டைம் காலையெல்லாம் போட்டு முடிச்சுன்னா வேல் வேல்னு கத்து.
ம். அதனால கொடா போட்டு கமுத்தி வச்சிருக்கிறோம். ரெண்டுமே ஆடு மாதிரியே.
ஆட்கலர்லேயே இருக்குதுங்க, விளையாடிட்டு இருக்குதுங்க. அப்புறம் பாருங்க.
ஆமாம், இன்னைக்கு வந்து நல்லபடியாக பிறந்துருச்சு.
ம்.
இன்னும் 2 ஆடு இருக்குது.
அந்த ரெண்டுமே நான் இருக்கிறப்பவே இப்படியே ஸ்கூல் முடிச்சு நான் வந்ததுக்கப்புறம் போட்டுருச்சுங்கன்னா பரவாயில்லைங்க.
நல்லா நம்மளை மாதிரியே தானே, மனுஷங்க மாதிரியே தான் பாவம் கஷ்டப்படுது ரொம்ப.
ம். அதான் ஆண்டவன் அப்படித்தான் வழி காட்டிட்டு இருக்குதுங்க இவ்வளோ நாளாவே. இந்த 5-6 வருஷ காலத்தில் ஆடு வளர்த்துறோம்.
ம்.
ஆனால் நான் இருக்கிறப்ப வெடிகாலையில் போட்டுரு, இல்லைன்னா சாயங்காலம் இந்த டைமில் போடு, இதே மாதிரி தான் நடந்துட்டு இருக்குதுங்க.
இல்லைன்னு நைட்டு.
இதே மாதிரி நைட்டு 8 மணிக்கெல்லாம் போட்டிருக்குதுங்க ஒரு டைமு. ஏதோ ஆண்டவன் நல்ல வழி தான் காட்டிகிட்டு இருக்குதுங்க எங்களுக்கும்.
ம். ம். அந்த ரெண்டை மட்டும் கொண்டு போய் கட்டி வச்சிட்டோம் காட்டில். நீ இது ஒரு வாரத்துக்கு ஓட்டிகிட்டு போக முடியாது.
ஆமாங்க.
அப்புறம் வந்து குட்டியை விட்டுட்டு ஆட்டை மட்டும் கூட்டிகிட்டு போய் கட்டணும்.
ஆடு வரவே வராது. குட்டி மட்டும் விட்டுட்டு பிடிச்சிட்டு போகிறக்குள்ள
இப்போவே காலெல்லாம் சுத்தமாக கழுவி விடலான்னு கூப்பிட்டதுக்கு வரவே மாட்டேன்னு கற்று கற்றுன்னு கத்துது.
வரவே வராதுங்க.
சரி கூட்டு.
ஏய் ஏய்.
இங்கே பாருங்க, இங்கே வந்து கொத்தமல்லி வந்து காய வச்சுருந்தேன். அதை எடுத்து வச்சாச்சு. ஆராதனா அவர்கள் வேலை செய்கிறாங்க. ஆராதனா குட்டி, ஆராதனா குட்டி டயர்டாக இருக்கிறாங்க, டயர்டாக. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் துணி துவைச்சேன். 2 பக்கெட் இருந்துச்சு துவைச்சேன். அப்புறம் பாத்திரமெல்லாம் இருக்குது, இன்னும் கழுவணும். பாத்திரம் கழுவுற வேலை தான் இருக்குது இப்போது. இங்கே வந்து துணி துவைச்சி வச்சுருக்கிறேன். தண்ணி வடிஞ்சால் எடுத்து காய போட்டுக்கலான்னு வச்சுருக்கிறேன். இப்போ காய போடணும். தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு, இப்போ காய போடணும். 2 பக்கெட் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பக்கெட்டில் 2 பக்கெட் ஊறிட்டு இருந்துச்சு. துவைச்சி வச்சாச்சு. காய போட்டோம்னு ஒரு பெரிய வேலை முடிஞ்சுச்சு. அப்புறம் பாத்திரமெல்லாம் கழுவிட்டோம்னா அப்புறம் சமையல் வேலை தான்.
நாளைக்காவது ஆராதனா குட்டியும் சுகாஸ் குட்டியும் ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டும். ம், ஒரு வார் ஒரு வாரத்துக்கு ஒரு ஜாலியாக சுகாசு. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லு. எல்லாத்துக்குமே பாய்ங்களாமா. அனைவருக்கும் பாய். Bye friends. Bench bench ஆமாம். Bye friends. ம், பேசு, ஏதாவது பேசு. ம் ம்.